ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்திலிருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய பேர் கவி. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி தான் இருக்குது. கேடி காம்ப்ளெக்ஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இல்லைங்க. நீங்கள் எந்த மாதிரி வரன் எதிர்பார்க்குறீங்களோ எல்லா விதமான வரனுமே நம்மள்ட்ட இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் படித்த பசங்க பொண்ணுங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிற பசங்க பொண்ணுங்க, வெளிநாட்டு வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க, எல்லா விதத்துலையுமே நம்மள்ட்ட ஜாதகம் ஃபோட்டோ இருக்குதுங்க. நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் சரி பசங்களுக்காக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி பொண்ணு வேணும் இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் நீங்கள் நினச்சி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற ஜாதகம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குதுங்க. கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்துங்க எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகம் பொண்ணுங்களோட ஜாதகம் ப்ளஸ் ஃபோட்டோ எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்கள் மொபைலுக்கு எல்லாமே நான் வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேனுங்க. நம்ம தனிப்பட்ட முறையை பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் மூலியமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நாங்கள் தூரமாக இருக்கோம் வர முடியாது பண்ணாலுமே பரவாயில்லைங்க. நான் அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவேனுங்க. இல்லை நாங்கள் ஆஃபீஸுக்கு வரணுன்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக வரலாம். நீங்கள் வந்தீங்கன்னா என்னங்கிறத நான் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி என்னங்கிறத நான் சொல்லி கொடுத்துருவேனுங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க கவுண்டர் கேஸ்ட்டுகளுக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே ஜாதகம் வருதுங்க. அதே மாதிரி நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஒரு பொண்ணுங்க ஜாதகம் ஒரு நாலஞ்சு ஜாதகம் வந்துச்சுங்க. மாப்பிள்ளை ஜாதகம் ஒன்று ரெண்டு வந்துச்சுங்க. ஏன்னா ஏன் நமக்கு வருது அப்படின்னா எல்லா பக்கத்துலையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நமக்கு போட்டு விட்றாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட ரிலேட்டிவ்ஸ் நெய்பர்ஸ் இந்த லைனில் இருந்தால் கூட உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ண கூட உங்கள் பசங்க ஜாதகம் பொண்ணுங்களோட ஜாதகமாக இருந்தாலும் போட்டு விடுங்க. அப்புறம் அதுக்கேற்ற மாதிரிங்கன்னா எனக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் விஐபி மிடில் கிளாஸ் இந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் வரன் பார்க்குறோம். இந்த மாதிரி பையன் சேலரி பொண்ணு சேலரி வாங்குது, இந்த மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலுமே சரிங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்ப்பில் நம்மள்ட்ட சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜாதகம் சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கவுண்டர் காஸ்ட்டுக்கு மட்டும் தான் அங்கே பார்க்குறோம். நான் ஏன் திரும்பி திரும்பி ரிட்டர்ன் பண்ணி நான் சொல்கிறேன்னா எல்லா கஸ்டமரையும் கால் பண்ணுறீங்க. ஆனால் நம்ம வந்து கவுண்டர் காஸ்ட்டுக்கு மட்டும் தான் பார்க்குறோங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் கண்டிப்பாக வரன் அமையறதுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.